புதினா வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இதை செய்கிறதுக்கு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தாங்க. இது வரைக்கும் புதினா வாங்கி எதை எதையோ நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இதை மட்டும் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த முறை புதினாவை எங்கே பார்த்தாலும் விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாயோ அல்லது ஒரு குக்கரோ வச்சுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன பட்டை ஒன்று சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கிறாங்க. ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு முறை இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப நேரம் இதை வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படி இப்படி திருப்பி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போது ரெண்டு பச்சை மிளகா, நல்லா காரமாக இருக்கும் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இதையும் இந்த மாதிரி கீறி இதில் சேர்த்துக்கிட்டேன். காரமில்லாத பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சாறு கூட சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போது இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கட்டு புதினா வாங்கி அதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த புதினா இலைகளை மட்டும் கிள்ளி இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்தா போதும். ரெண்டு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரமாக இருக்கக்கூடிய பச்சை மிளகா இருக்கிறதால ஒன்று சேர்த்துருக்கிறேன். காரம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அந்த கீரையை கழுவும்போது கொஞ்சம் தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் தான் நான் இப்போ அரைச்சி எடுத்துக்கிறேன். கீரை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்த உடனேயே இதில் நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வரைக்கும் வறுத்த வேர்க்கடலையாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். கடலையெல்லாம் ரொம்ப மைய அரையாமல் ஒன்றும் பாதியமாக அரைஞ்சி வரணும். இப்போ பாருங்கள், ஒரு நாலு முறை நல்லா சுற்றி எடுத்தேன். தண்ணி விடாமல் நம்ம சுற்றுறதால நல்லா அரையாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைஞ்சி வந்துடும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. நான் அரைச்சி வச்சுருக்கக்கூடியது ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்துச்சு. எல்லாத்தையும் அப்படியே இதில் சேர்த்துக்கிட்டேன். நாம் சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் இதை வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போயிடுங்க. கீரை இப்போது நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருங்கள். கீரையோட நிறம் ஓரளவுக்கு நல்லா மாறி வந்திருக்கும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன், பெரிய தக்காளியாக பார்த்து அதையும் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி இதில் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் அடி பிடிச்சிருந்தா கூட தக்காளி சேர்க்கும்போது அடி பிடிச்சிருந்தது எல்லாமே அந்த தக்காளியோட சாறுலையே வெளியே வந்துடும்.
இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா வேக வச்ச பச்சை கடலை சேர்த்துக்கிறேன். பச்சை கடலை சேர்த்துக்கிறது ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம விட்டுறலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது கடலை வகைகள் போடணும் அப்படின்னா அதையும் சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நாம் இதை கொதிக்க வைக்கலாம். ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் வந்து கொஞ்சம் தண்ணி வர மாதிரி இருக்கும். இது கொஞ்ச நேரம் அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். காலையில் எழுந்த உடனேயே சட்டுன்னு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு லஞ்ச் பேக் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலேயும் இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், வாசனையும் நல்லா இருக்குங்க. நாலு முட்டையை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். முட்டையோட ஓடு மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஒரு கத்தி எடுத்து இந்த முட்டையை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணும்போது மஞ்சள் குரு உடையாத மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு ஈஸியாக கொஞ்சம் கூட உடையாமல் நமக்கு கட்டாகி வந்துடும். இப்போ எல்லா முட்டையும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டை எல்லாத்தையும் இந்த மாதிரி முதல்ல திருப்பி வச்சுக்கலாம். கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் முட்டை சூடாகணும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டுட்டு இதுக்கப்புறம் காரம் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு முறை இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டோன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த மசாலா எல்லாம் அந்த முட்டையிலேயே ஒட்டி வந்துடும். இது நமக்கு அப்படியே இந்த கடாயிலே இருக்கட்டும். சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாம் போய் இருக்கும். அதுக்கப்புறமா நாம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதில் நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன் மறுபடியும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் இருக்கக்கூடிய காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதில் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு எலுமிச்சைப்பழம் எடுத்து பாதியாக கட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். அந்த எலுமிச்சைப்பழம் ஜூஸ் கொஞ்சம் மட்டும் பிழிஞ்சு ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த எலுமிச்சைப்பழ ஜூஸையும் இதில் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு முறை இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விட்டுறலாங்க. இது பார்த்திங்கன்னா நார்மலாக வீட்டில் சாப்பாடு செய்கிறதுக்கு தினமும் மதியம் சாப்பாடு வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி தான். இந்த வகை அரிசிகளெல்லாம் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் பிரியாணி அரிசி யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது பாஸ்மதி அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா டெய்லி லஞ்சுக்கு எடுத்துக்கக்கூடிய அரிசி தான்.
எந்த வகை அரிசியை நம்ம யூஸ் பண்ணாலும் சரி, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றினாவே கரெக்டாக வந்துடுங்க. இப்போ இந்த அரிசி போட்டதுக்கப்புறமா இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் விசில் போட்டுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சாவே இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே செம்ம வாசனையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து காலையில் ஒரு ஆறரை மணிக்கு தான் செஞ்சேன். ஒரு ஆறரை மணிக்கு செஞ்சுட்டு ஆறே முக்காலுக்கெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா லஞ்சே பேக் பண்ணி அனுப்பிடலாம். நம்ம சீக்கிரமாக நம்ம வந்து செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி ஈஸியான ஒரு ரெசிப்பியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்பயாவது நம்ம காலையில் லேட்டாக எழுந்துக்கிட்டோம், இல்லை வந்து லஞ்ச் பண்ணுறதுக்கே நமக்கு டைம் இல்லை அப்படிங்கிற டைமில் கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்கும் கொஞ்சமாக குறைவு இருக்காது, ஹெல்த்தியும் கூட. நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த பட்டாணிக்கு பதிலாக நீங்கள் காராமணி, பீன்ஸு இந்த மாதிரி காய்கள் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு பச்சை கலரில் இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக நான் இன்றைக்கி இந்த மாதிரி முட்டை தான் செஞ்சுருந்தேன். அந்த முட்டை மசாலா இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு சைடிஷ்ஷாக இருக்கும். இதுக்கு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து லன்ச் டைமில் வந்து நான் எடுத்து சாப்பிட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் டைம் ஆகி சாப்பிட்டோன்னா அதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் அப்படின்னு தான் சொல்லலாம். கண்டிப்பாக இந்த புதினா ரைஸை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் ட்ரை பண்ண சொல்லுங்கள்.